என் செல்ல குழந்தையே, ஏகாதசியினுடைய வெற்றி விடியலில் உனக்கான நல்ல செய்தியோடு அம்மா வந்திருக்கின்றேன். இன்று உனக்கான இந்த வெற்றி செய்தியினை நீ கேட்கும் வரை நான் இங்கேயே காத்து கொண்டும் இருப்பேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் பொழுது அதை என் பிள்ளை நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இல்லை என்றால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற குழப்பம் எப்படி தீரும்? உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் எப்படி உன்னை விட்டு நீங்கும்? அதனால் நிச்சயமாக இந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய தாயின் வார்த்தைகளை சரியாக பெற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ உன் வசமாக்கிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு சோதனைக்கு பிறகும் ஒரு நல்ல வாய்ப்பு நிச்சயமாக ஒளிந்திருக்கிறது. ஒவ்வொரு சோதனைக்கு பிறகு நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையும் ஒளிந்திருக்கிறது. அவசரப்பட்டு விடாதே. கடவுள் நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, எந்த விஷயமானாலும் தனியாக எதிர்க்க கற்றுக்கொள்ள துணியும் பொழுதுதான் உன் பலம் என்னவென்று உனக்கு தெரியும். உனக்குள் இருக்கின்ற திறமை என்னவென்று உனக்கு புரியும். உன்னால் எதையெல்லாம் செய்ய முடியும், எதையெல்லாம் செய்ய முடியாது என்ற எண்ணம் உனக்குள் தானாகவே வந்துவிடும். என் குழந்தையே, உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு வாழ வைக்கவும் எப்பொழுதும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. சரி, என் மீது நம்பிக்கை இல்லையா? அந்த ஈசன் மீது நம்பிக்கை வை. நிச்சயமாக என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். உன்னை காக்க தெய்வம் இருக்கிறது என்ற ஒற்றை நம்பிக்கை, அந்த ஒரே ஒரு எண்ணம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான எல்லா மாற்றத்தையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உடல் நோயற்று இருப்பதுதான் முதலாவது சந்தோஷம். மனம் கவலையற்று இருப்பதுதான் இரண்டாவது சந்தோஷம். பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மூன்றாவது இன்பம். என் குழந்தையே, என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் எப்பொழுதும் நம்பிக்கை வைத்த ஒருவரை ஏமாற்றுவது சாமர்த்தியம் கிடையாது. அதன் பெயர்தான் துரோகம். நாம் மாறிவிட்டோம் என்று சொல்வதை விட சில துரோகங்கள் தான் ஒருவரை இங்கு மாற்றி விடுகிறது. அதுதான் உண்மையும் கூட. அப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒவ்வொரு விதமான துரோகங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறதல்லவா? ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் சொல்வதை கேட்டு அவர் சொல்லை கேட்டு நம்பாதே. அவரினுடைய செயலை பார்த்துதான் எதையுமே புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் யார் என்று நமக்கே தெரியப்படுத்த நடக்கின்ற நிகழ்வுகளின் பெயர்தான் அவமானம். நிச்சயமாக அதை மறக்காமல் நினைத்துக்கொள். அப்பொழுதுதான் உனக்கு ஏற்படுகின்ற அவமானங்களை கூட நீ வெகுமானங்களாக மாற்றி விடுவாய். உன்னை யாரென்று உனக்கு தெரியப்படுத்தி உன்னால் எதையெல்லாம் சாதிக்க முடியும், எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நிரூபிக்க முடியும் என்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் கொடுப்பதுதான் அந்த அவமானம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்கும் கண்கலங்கி நிற்பதையும் நிறுத்திவிட்டு உன்னை தேடி நான் வருகின்ற இந்த மாற்றங்களை உணர்ந்து நீ மனமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அது போதும். அத்தனையிலும் உனக்கான சிறப்புகள் எல்லாமும் சரியாக கிடைக்கும். உனக்கான சீரும் சிறப்புகளும் இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக மாறும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் இந்த வராகி உன்னை வழிநடத்த மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்றால் இனியும் உன்னை காக்க எப்பொழுதும் நான் வருவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கானவற்றை நாம் எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நாம் விட்டுவிடக்கூடாது. நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கையை நாம் ஒருபொழுதும் தொலைத்துவிடக்கூடாது. இந்த சூழ்நிலைகளை நாம் என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக பெற்றுக்கொள்ள நினைக்கிறோம் என்றால் நிச்சயமாக இவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய மாற்றத்தை சரியாக கொடுக்கும். நம்மை பெற்றவர்களை ஒருபோதும் நாம் பாரம் என எண்ணிவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் நாம் பெற நினைப்பது போல இந்த வாழ்க்கையில் வருகின்ற சோதனைகளையும் எதிர்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் சொல்லி ஒருபோதும் நீ கலங்குவதை நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக என்னாலும் நான் வந்து கொண்டே இருப்பேன். அம்மாவின் அருளாசிகளோடு என்னாலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் மற்றவர்களினுடைய வார்த்தைகள் உன் மனதை பெரிதாக பாதித்துவிடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் யோசிப்பது நீ பாதிப்பிற்கு உள்ளாக வேண்டும் என்பதுதானே. அவர்கள் யோசிப்பது உனக்கு ஏதாவது ஒரு கட்டத்தில் இன்னல்கள் வர வேண்டும் என்பதற்காகத்தானே. உன்னை யாரென்று தெரியப்படுத்திய இந்த துரோகத்திற்கும் உன்னால் என்ன முடியும் என்று அடையாளம் காண்பித்து கொடுத்த இந்த அவமானத்திற்கும் எப்பொழுதுமே நன்றி சொல். எந்த இடத்திலும் எதுவும் உன்னை கைவிடாதபடிக்கு நீ வாழ்ந்து எப்பொழுதும் காட்ட வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் எத்தனை பாடங்கள் கிடைத்தாலும் எத்தனை அனுபவங்கள் கிடைத்தாலும் இந்த ஆறு விஷயங்களை மட்டும் நீ எப்பொழுதுமே மறக்க முடியாது. ஏன் தெரியுமா? இவையெல்லாமும் தான் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ஏமாற்றங்களால் மட்டும்தான் வாழ்க்கை என்னவென்று கற்றுக் கொடுக்க முடியும். அவமானங்கள் மட்டும்தான் நம்மை அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற வைக்கும். வெறுப்புகள் தான் உன்னை வளர வைக்கும். துரோகங்கள் தான் இந்த வாழ்க்கையில் உண்மை என்றால் என்னவென்று கற்றுக் கொடுக்கும். வலிகளும் வேதனைகளும் தான் ஒருவருக்கு மனதைரியத்தை கொடுக்கும். அதுபோல என் குழந்தையே, இது வாழ்க்கை கொடுக்கின்ற பாடம். அதில் நீ நல்லபடியாக வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவங்களையும் பெற்று அதன்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைத்து விட்டால் போதும். எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையாக நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையையும் உணர்ந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை கவனிக்கும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்து உனக்கான வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். என் பிள்ளையே, சில நேரங்களில் எல்லாம் நமக்கு கிடைக்கின்ற ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையின் பல அனுபவங்களை நமக்கு தருவது போல, இந்த வாழ்க்கையின் பல அதிசயங்களை நமக்கு நடத்துவது போல, பலவிதமான உண்மைகளையும் நம் கண் முன்னால் காண்பித்து கொடுத்து விடுகின்றது. பலவிதமான சந்தர்ப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்து விடுகின்றது. இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்காக உன்னோடு நான் வருகின்ற இந்த காலங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கான புரிதலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். காலத்தின் கட்டாயம் என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை தள்ளி போட நினைக்காதே. தேதி போல உன்னுடைய கவலைகளையும் கிழித்து எறிந்துவிடு. ஒவ்வொரு நாளும் உனக்கானதுதான், இன்று உனக்காகத்தான் விடிந்திருக்கிறது என்று நினைத்து புதிதாக நீ வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ குப்பை போல தூக்கி சுமக்காமல் லேசாக எல்லாவற்றையும் கடந்து வர தொடங்கி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட பாடுகள் எல்லாம் போதும். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒளி வட்டம் தெரிய போகின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று தெரிய போகிறது. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து உனக்கு கிடைப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானது என்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனதால் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன்னுடைய சிந்தனைகளால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். இனி என் குழந்தை எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட நீ கற்றுக்கொள்வாய் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை பெற நீ கற்றுக்கொள்வாய் அல்லவா? இன்று உனக்கு என்றால் நாளை இன்னொருவருக்கு. இன்று உனக்கு ஒருவர் கஷ்டத்தை கொடுக்கிறார் என்றால் நாளை இன்னொருவருக்கு அதே கஷ்டத்தை கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்காகவும் என் பிள்ளை வருந்தியும் வேதனைப்பட்டும் நிற்காதே.
உனக்கான எல்லாவற்றையும் என் குழந்தை நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கு பேரதிர்ஷ்டங்கள் நடக்கத்தான் வேண்டும். மிக பெரிய வெற்றியும் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. மனதார உனக்கு இந்த வாழ்க்கை எதை கொடுக்கிறது என்று நினைத்து வருந்தாமல் இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னால் சாதிக்க முடியும் என்று நம்பு. இந்த விடியல் உனக்கான விடியல் என்பதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக சொல்லித்தரும். இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை மாற்றங்களையும் நிறைவாக நடத்தி தரும். நீ யோசித்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நம்பிக்கையான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாமும் உன்னை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தெளிவுபடுத்தி இந்த வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளையும் அத்தனை சந்தர்ப்பங்களையும் கொண்டு உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். நீ எதையுமே எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கான வெற்றியை கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த சூழ்நிலைகளை என் பிள்ளை நீ முழுமையாக உணர்ந்திட நினைத்தால் அது போதும். எல்லா நிலைகளிலும் உனக்கு வேண்டியபடி இந்த மாற்றங்களும் நம்பிக்கைகளும் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமுமாக உன்னை சோதிக்க நினைத்த இந்த நேரம் என் பிள்ளை இனி உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் நான் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்குள் மிகுதியான போராட்டங்களையும் மிகுதியான நம்பிக்கைகளையும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. யாரும் வந்து உதவி செய்ய வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது. உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இவை அத்தனையிலும் நீ தெளிவாக இருக்கிறாய் என்ற ஒரு எண்ணம் போதும். நீ நினைத்தால் இங்கு முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியாத விஷயங்கள் என்று எதுவுமே கிடையாது. அதனால் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த சாதனைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள். இந்த பொழுது உனக்கான பொழுது, உன் வெற்றியை உறுதி செய்கின்ற பொழுது. ஏகாதசியினுடைய விடியல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஓர் அதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு என்றுமே என்றென்றுமே நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.